M R I scan Room-ல் மாட்டிக்கொண்டு தவித்த மூதாட்டி அரை மணி நேரத்துக்கு மேலாக மீட்க போராடி கைவிரித்த ஊழியர்கள். தீயணைப்பு துறையினர் வந்து மூச்சுவிட தவித்த மூதாட்டியை காப்பாற்றியதால் அடங்கிய பரபரப்பு. தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள தனியார் ஸ்கேன் சென்டருக்கு திப்பனப்பட்டியைச் சேர்ந்த எண்பது வயதாகும் வக்சலா என்ற மூதாட்டி ஸ்கேன் எடுக்க வந்துள்ளார். இந்த நிலையில் M R I scan Room-ல் scan எடுத்துக் கொண்டிருந்த பொழுது அறையின் கதவு தானாக மூடிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் மூதாட்டி பதற்றமடைந்தார். இந்த நிலையில் சுமார் அரை மணி நேரம் போராடியும் ஸ்கேன் சென்டர் ஊழியர்களால் கதவை திறக்க முடியவில்லை. இந்த நிலையில் உள்ளே தனியாக சிக்கிக்கொண்ட மூதாட்டிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பதற்றமடைந்த ஊழியர்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து விரைந்து வந்த தென்காசி தீயணைப்புத் துறையினர் நவீன உபகரணங்களை கொண்டு அறையின் கதவை திறக்க போராடினர். பின்னர் கடுமையான முயற்சிக்கு பிறகு கதவை திறந்து மூதாட்டியை பத்திரமாக மீட்டனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.